நிர்மலா அடித்து கூறிய இரண்டே விஷயம் தலைகீழாக மாறிய சம்பவம். அரண்டு போன திமுக தலைமை. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சமீபத்தில் தமிழ்நாட்டிற்கு வந்து திமுகவினரை கதற விட்டிருக்கிறார். இரண்டு வாரங்களுக்கு முன்பு கோவை வந்திருந்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை மையப்படுத்தி அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் விவகாரம் பூதாகரமாக ஊதி பெரிதாக்கி நிதியமைச்சருக்கு எதிராகவும் gst கொள்கைக்கு எதிராகவும் தவறான கருத்தாக்கங்களை திமுகவினர் மற்றும் காங்கிரசினர் உருவாக்கினர். ஆனால் அதே நிகழ்வுகளில் நிர்மலா சீதாராமன் gst யால் மாநிலங்களுக்கு எவ்வளவு வரி வருவாய் கிடைக்கிறது, சென்னை இரண்டாம் கட்ட மெட்ரோ பணி குறித்து உண்மையான தகவல் மற்றும் விஸ்வகர்மா திட்டத்தில் தமிழகம் இணைய மறுக்கிறது என பல்வேறு முக்கிய விஷயங்களை தமிழக மக்களிடம் அம்பலப்படுத்திவிட்டு திமுகவை மாட்டிவிட்டார். இந்த நிலையில் இரண்டு நாள் பயணமாக தமிழகம் வந்திருந்த நிர்மலா சீதாராமன் கட்சி சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட உறுப்பினர் சேர்க்கை முகாம்களில் பங்கெடுத்தார். அப்பொழுது பெண்களிடம் பேசிய அவர், திமுக ஆயிரம் ரூபாய் கொடுப்பதால் என்ன பயன் இருக்கிறது? நமது ஆண்கள் மதுவாலும் போதை பழக்கத்தாலும் அடிமைப்பட்டு கிடக்கின்றனர் என எடுத்துரைத்து பேசினார். அடுத்த நாள் பாண்டிச்சேரியில் நடைபெற்ற இலக்கிய விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற நிதியமைச்சருக்கு ஒரு வயதான பெண் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். அப்போது சந்தேகமடைந்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அந்த வயது மிகுந்த பெண்மணியிடம் விவரம் கேட்கிறார். அப்போது திடீரென்று ஆச்சரியத்துடன் பார்த்த அமைச்சர் அந்த பெண்ணின் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கினார். அதன் பின் தான் தெரிந்தது அந்த வயதான பெண்மணி நிதியமைச்சருக்கு பள்ளி ஆசிரியராக இருந்திருக்கிறார் என்று. இது குறித்து ஆசிரியர் சபிதா மகிழ்ச்சியடைந்து பத்திரிகையாளர்களிடம் பேசுகையில், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சிறுவயதிலிருந்தே அறிவுக்கூர்மை மிக்கவர். ஒரு நாள் காலையில் மிசா என்றால் என்ன என்று கேட்டோம். அதற்கு விழாவாரியாக எடுத்து கூறினார். எங்களுக்கு ஒரே ஆச்சரியம். ஏனென்றால் முதல் நாள் இரவில்தான் மிசா சட்டம் அமலுக்கு வந்தது. அடுத்த நாள் காலையில் தான் அது குறித்து செய்தித்தாள்களில் செய்திகள் வெளியானது. அதுக்குள்ளேயே இந்த சிறு வயதில் எப்படி இந்த குழந்தை இவ்வளவு தெளிவாக தெரிந்திருக்கிறது என்று ஆச்சரியப்பட்டோம். இன்று அவ்வளவு பெரிய இடத்தில் இருந்தாலும் பணிவோடு என் காலில் விழுந்து ஆசிர்வாதம் பெற்றுள்ளார் என கண்கலங்கி அந்த ஆசிரியர் பேசியிருக்கும் விஷயம் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த இரண்டு நாள் பயணத்தின் ஒரு பகுதியாக கொட்டிவாக்கம் மீனவ சமுதாயத்தினர் முன்னிலையில் நடைபெற்ற உறுப்பினர் சேர்க்கை முகாமில் பேசிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், மீனவர்களுக்கு மத்திய அரசு என்னென்ன நலத்திட்டங்கள் செய்திருக்கிறது என்பது குறித்து விழாவாரியாக எடுத்துரைத்தார். அதேபோல் இரண்டு விஷயத்தை அழுத்தமாக சொல்லியிருக்கிறார். ஒன்று, பெரிய கட்சி என்பது பிரதானமான சாலையில் கட்டிடம் கட்டி அமைத்து நூறு அடி உயரத்திற்கு கொடிக்கம்பம் வைப்பதில் இல்லை என்று திமுகவை ஓங்கி அடித்திருக்கிறார். மற்றொன்று, பாஜகவில் ஒரு குடும்பத்தில் இருந்துதான் தலைவர்கள் வருவார்கள் என்பது இல்லை என திமுகவின் வாரிசு அரசியலை தாக்கி பேசியிருக்கிறார். மற்றொன்று, தமிழ்நாட்டிலும் ஆட்சி அமைப்போம், அதற்கான முயற்சி நான்கைந்து வருடங்களாக கட்சியில் பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கிறது என உறுதிபட தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தில் பாஜக கூட்டணி முடிவுகள் எடுப்பதில் தவித்து வருகிறது என எதிர்க்கட்சிகள் விமர்சனங்களை எழுப்பி வரும் நிலையில் தற்போது நிர்மலா சீதாராமன் பாஜக ஆட்சி அமைக்கும் என உறுதிபட தெரிவித்திருப்பது பாஜகவின் தெளிவான முடிவை காட்டிவிட்டது. இதுவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சார அச்சாரமாக இருக்கும் என அரசியல் வல்லுநர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.